அண்மை செய்தி, பேராசிரியை நிர்மலா தேவிக்கு ஜாமீன் வழங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன் வணக்கம். தற்பொழுது பேராசிரியை நிர்மலா தேவிக்கு ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. பேராசிரியர் நிர்மலா தேவிக்கு விதிக்கப்பட்ட 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரிய வழக்கை 14ஆம் தேதி ஒத்திவைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இடைக்கால ஜாமீன் கோரிய மனுவையும் தள்ளுபடி செய்துள்ளது. மதுரை மத்திய சிறையில் உள்ள பேராசிரியர் நிர்மலா தேவி உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒருவர் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் கல்லூரி மாணவிகளை பாலியல் ரீதியாக தவறாக வழிநடத்திய வழக்கில் விதிக்கப்பட்ட 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை விதித்த திருவள்ளூர் மகிழா நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். இந்த வழக்கு முடியும் வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட வேண்டும். நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுவேன். இந்த வழக்கில் இரண்டாவது மூன்றாவது குற்றவாளிகளாக மதுரை காமராஜர் பல்கலை பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி ஆகியோரை விடுதலை செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை என கூறி விடுதலை செய்துள்ளது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பேராசிரியர் மற்றும் மாணவர் முருகன் ஆகியோருக்காக நான் தான் மாணவிகளிடம் செல்போனில் பேசி முயற்சி செய்தேன். யாரும் பாதிக்கப்படவில்லை. குற்றவாளிகளை விடுதலை செய்த பிறகு என்னை பல பிரிவுகளில் தண்டித்து 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது ஏற்புடையதல்ல. எனவே இந்த தண்டனையை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என இது வழக்கு முடியும் வரை இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் மனுதாரரின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. பிரதான வழக்கு விசாரணையை வருகிற 14ஆம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.